எல்லாருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் Devidhara. இன்னைக்கு போக்சோ சட்டம் அப்படின்னா என்ன, அந்த குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். போக்சோ சட்டம் என்பது இந்தியாவில் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சட்டம் தான் போக்சோ சட்டம். இந்த சட்டம் மாநிலங்களவையில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதியும் மக்களவையில் மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியும் நிறைவேற்றப்பட்ட சட்டம் தாங்க இது. இது protection of childrens from sexual offence, இதை தான் ஷார்ட்டா சுருக்கமா போக்சோ அப்படின்னு சொல்றாங்க. போக்சோ சட்டத்தின் முழு விரிவாக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் தான் போக்சோ சட்டம். இந்த சட்டம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருது. இந்த போக்சோ சட்டத்தில் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் என்ன, அந்த குற்றவாளிக்கு என்ன தண்டனை அப்படின்னு சொல்றாங்க. போக்சோ சட்டம் பிரிவு மூணு மற்றும் நாலின் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைகளை பாலியல் வன்புணர்ச்சிக்கு உட்படுத்துவது குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு குறைந்தபட்ச தண்டனையாக ஏழு ஆண்டுகளாகவும் அதிகபட்ச தண்டனையாக ஆயுள் தண்டனையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கூடவே அபராதமும் விதிக்கப்படும். போக்சோ சட்டம் பிரிவு ஐந்து மற்றும் ஆறின் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைகளை பாலியல் வன்புணர்ச்சிக்கு உள்ளாக்கியவர்கள் குழந்தைகளின் பெற்றோர், கார்டியன், ஆசிரியர் அல்லது காவல்துறை அதிகாரியா யாராக இருந்தாலும் பத்தாண்டுகள் வரை சிறை தண்டனையும் அதிகபட்சமாக ஆயுள் தண்டனையும் வழங்கப்படும். கூடவே அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. போக்சோ சட்டம் பிரிவு ஏழு மற்றும் எட்டின் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைகளை அவர்களின் அந்தரங்க உறுப்பை தொடுவது அல்லது மற்றவர்களின் அந்தரங்க உறுப்பை கட்டாயப்படுத்தி தொட வைப்பது குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாலியல் சீண்டல்கள் செய்வது குற்றவாளிகளுக்கு குறைந்தபட்ச தண்டனையாக மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் அதிகபட்சமாக எட்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் விதிக்கப்படும். கூடவே அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. போக்சோ சட்டம் பிரிவு ஒன்பது மற்றும் பத்தின் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைகளை பாலியல் ரீதியாக செய்கைகள் காட்டுவது, பாலியல் சீண்டல்கள் செய்தவர்கள் குழந்தைகளின் பெற்றோர், கார்டியன், ஆசிரியர் அல்லது காவல்துறை அதிகாரி யாராக இருந்தாலும் அவர்களுக்கு குறைந்தபட்சமாக ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் அதிகபட்சம் ஏழு ஆண்டு சிறை தண்டனையும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. கூடவே அபராதமும் விதிக்கப்படும். போக்சோ சட்டம் பிரிவு பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டின் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைகளை பாலியல் ரீதியாக செய்கைகள் காட்டுவது, தொலைபேசி அலைபேசியில் ஆபாசமாக பேசுவது, மின்னஞ்சல் அனுப்புவது, திட்டுவது, பாலியல் இச்சைக்கு அழைப்பது, இதெல்லாமே குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. குற்றவாளிக்கு அபராதமும் அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. போக்சோ சட்டம் பிரிவு பதிமூணு மற்றும் பதினாலின் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைகள் தொடர்பான ஆபாச படங்களை அனுப்புவது, படங்களை எடுப்பது, விற்பது, தயாரிப்பது, மற்றவர்களுக்கு கொடுப்பது இதெல்லாமே குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. இது இணையதளம், கணினி என எந்த தொழில்நுட்ப ரீதியில் இருந்தாலும் குற்றமாக கருதப்படும். குற்றவாளிக்கு குறைந்தபட்சமாக ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் அதிகபட்சம் ஏழு ஆண்டு சிறை தண்டனையும் கூடவே அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. போக்சோ சட்டம் பதினெட்டின் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைகள் பாலியல் குற்றங்களுக்கு ஈடுபட முயன்றால் ஒரு வருட சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு உடந்தையாக இருப்பதும் குற்றம்தாங்க. குற்றம் செய்தவர்களுக்கு அந்தந்த குற்றங்களுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த பிரிவுகளுக்கிடையே தண்டனை வழங்கப்படும். குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றத்தை மறைத்தாலும் பிரிவு இருபத்தி ஒன்னின் படி குற்றம்தாங்க. குற்றவாளிக்கு ஆறு மாதம் வரை சிறை தண்டனையும் கூடவே அபராதமும் விதிக்கப்படும். இப்போ அந்த குழந்தை, பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு இழப்பீடு அல்லது நிவாரணம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இதற்கென உருவாக்கப்பட்ட சிறப்பு நீதிமன்றம் தாமாகவோ அல்லது பாதிக்கப்பட்டோரின் மனுவின் அடிப்படையிலோ தேவையை பொறுத்து இடைக்கால நிவாரணம் வழங்குது. இறுதியில் குற்றவாளி தண்டனை பெற்றாலும் விடுவிக்கப்பட்டாலும் நிவாரணம் வழங்கலாம். குற்றவாளியை அடையாளம் காண முடியாவிட்டாலும் தலைமறைவாக போய்விட்டாலும் கூட இழப்பீடு வழங்கலாம். உடலில் காயம், மன உளைச்சல், மருத்துவ செலவு, குடும்பத்தின் பொருளாதார நிலை ஆகியவற்றை கணக்கில் எடுத்து மனம் உடல்நிலை சரியில்லாமல் அல்லது விசாரணை வழக்குக்கு செல்வதற்காகவோ இல்ல பள்ளிக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டாலோ அதையும் கணக்கில் எடுக்க வேண்டும். அந்த குழந்தைக்கு ஹெச்ஐவி தாக்கி இருந்தாலோ, கர்ப்பமாகி விட்டாலோ அல்லது ஊனமடைந்து விட்டாலோ இழப்பீடுக்கு தகுந்தாற்போல் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். மாநில அரசே நிவாரணத் தொகையை வழங்கணும். நீதிமன்ற உத்தரவு பெற்று முப்பது நாட்களுக்குள் மனு சமர்ப்பிக்கணும். இந்த மாதிரி வாய்ப்புகளை பாதிக்கப்பட்ட குழந்தையும் குழந்தையின் பெற்றோர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். இதெல்லாம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு எடுத்துக்கூற இந்த சட்டத்தின் கீழே கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. Thank you.